நான் தான் கமல்ஹாசன் ஃபேன் பாய். சாரி, இதுக்கப்புறம் சொல்லாதீங்க. காப்பு போட்டவங்க, அதை மொட்டை அடித்தவங்க, பேண்ட்டு மேலே தூக்கி வச்சவங்க, சத்யாலேருந்து நான் கமல்ஹாசன் ஃபேன் ஆனேன், நான் எண்பத்தி ஆறில் பிறந்தேன், அப்போ தான் விக்ரம் படம் வந்துச்சு, இதெல்லாமே இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. வணக்கம், என் பேர் வந்து சுரேஷ் ஹசன், நான் மலேசியாலேருந்து பேசுகிறேன். என்ன எதுக்கு நான் இந்த வீடியோ செய்கிறேன்னா, கொஞ்ச நாளாக சில பேர் சில பேர் சொல்லியிருக்காங்க, நான் தான் ஃபேன் பாய், நான் தான் கமல்ஹாசன் சாரோட ஃபேன் பாய், உண்மையான ஃபேன் பாய் ஃபேன் பாய்னு. சாரி, இதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஓகே, நீங்கள் பேசுகிறதெல்லாம் எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸோட அவரோட படம் பண்ண மட் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் பண்ண சாதனை ஒன்று நிறைய இருக்குது. ஓகே, இப்போ அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ கேட் பார்த்தேன். என்னன்னா, ஒரு ஆள் வந்து சொன்னார், இந்த மாதிரி அவர் கருப்பாயி குணால நடித்தாருன்னு. இப்போ நான் ஒரு படம் சொல்கிறேன் உங்களுக்கு, இதுக்கு முன்னாடி அந்த படம் வந்துச்சு, அதாவது நைன்டி ஒனில் வந்து குணா வந்துச்சு. பட் இது எயிட்டி ஒனில் எல்லாம் இன்பமாயம். இந்த படத்தை பற்றி நீங்கள் யாருமே பேசலை. Lokesh kanagaraj இருக்கட்டும், கௌதம் மேனனாக இருக்கட்டும், மணிகண்டனாக இருக்கட்டும், யார் அபிஷேக், நிறைய பேர், அதாவது ரோபோ சங்கர், எல்லாரும் இருக்கட்டும், இந்த படத்தை பற்றி யார் பேச? உங்களுக்கு வந்து என்ன தெரியுமா, இப்போ புது படங்க பத்து மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பழைய படம் அவர் அப்பயே விதை போட்டது உங்களுக்கு தெரியல. இந்த படத்தை போய் பாருங்கள், எட்டு வேஷம் போட்டிருப்பார். எட்டு வேஷத்தில் நீங்கள் அந்த படத்தை பார்க்கும் போத கமல் சார் காணுமே, அவர் எங்கே போயிட்டாரு அப்படின்னு இருக்கும். குரலும் மாற்றிருப்பார். ஒவ்வொரு எட்டு வேஷத்துக்கு எட்டு எட்டு குரல் பேசியிருப்பார், எட்டு குரல் பேசியிருப்பார். எல்லாமே மேக்கப்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கும். அது விட்டுட்டு நான் தான் கமல்ஹாசன் ஃபேன் பாய். சாரி, இதுக்கப்புறம் சொல்லாதீங்க. காப்பு போட்டவங்க, அதை மொட்டை அடித்தவங்க, பேண்ட்டு மேலே தூக்கி வச்சவங்க, சத்யாலேருந்து நான் கமல்ஹாசன் ஃபேன் ஆனேன், நான் எண்பத்தி ஆறில் பிறந்தேன், அப்போ தான் விக்ரம் படம் வந்துச்சு, இதெல்லாமே இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பேசாதீங்க, சாரி. ஓகே, அவர் பண்ண சாதனைகள். இதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு படம் செவன்டீஸ் எயிட்டிஸ்லேருந்து ஆரம்பிப்பார். முதல்ல ஆரம்பிக்க வந்து எல்லா இன்பமாயம் படத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த படத்தை பாருங்கள். இது வந்து பஞ்சு அருணாசலம் சாரோட படம். இயக்குனர் வந்து ஜி என் ரங்கராஜன், அவர் தான் இயக்கியிருக்கார் இந்த படத்தை. இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாவ், என்னால் இப்பி இப்பயே இந்த மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்னு யோசிப்பீங்க. உண்மை. இந்த படத்தை படத்தை வந்து காலத்தில் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மறந்து மறந்துடுறாங்க, எல்லாரும் மறந்துட்டாங்க. இந்த படத்தை பாருங்க, அதை விட்டுட்டு நான் தான் ஃபேன் பாய், நான் தான் இது, சாரி கமான், ஓகே ஃபேன் பாயாக இருக்கலாம், பட் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இந்த இடத்துக்கு வந்து வர்றது வந்து நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. சட்டை கிளியா என்கிட்டலாம் பேசுனீங்கன்னா சட்டை மட்டும் இல்லை, ஜெட்டி கூட கிழிஞ்சு போவீங்க. ஓகே, இதெல்லாம் வச்சே வச்சுக்காதீங்க. ஓகே, நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, நான் மலேசியாவில் இருக்கேன். நம்ம ஒரு ரவுண்ட் டேபிள் உட்காருமா? ஓகே, முடியாதா? சரி, ஒரு லைஃப் அடிப்போமா? நான் கே கேட்குற கேள்வி ஒரு ஒரு கேள்வி கமல் சாரை பற்றி உங்களால் பதில் சொல்ல முடியுமா? வச்சுக்கோமா. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் ஜஸ்ட் ஒரே ஒரு ஆளை கூட்டிகிட்டு வரேன். நீ என்ன சாதாரண ஆள்? நீங்கள் அங்கே ஃபிலிம் மேக்கராக இருங்க, இருந்துட்டு பாங்க, பிரச்சனையே கிடையாது. நான் இங்கே வாய்ப்பு கேட்டு வரல. ஓகே, நானும் இங்கே ஃபிலிம் மேக்கர் தான். ஓகே, ஆல்ரைட், ஆ வச்சுக்கோமா. இந்த படத்தை போய் பாருங்கள், எல்லாம் இன்பமாயம். அதுக்கப்புறம் வந்து பேசுங்க. ஓ, கமல் சார் இங்கேருந்து போட்டிருக்காரு, இல்லை அவர் எப்போலேருந்து போட்டுட்ருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு நீங்களாம் பேச அவரே மறந்துருப்பார். யாராச்சும் ஒரு ஆள் பேச மாட்டாங்களா? அவர் வந்து நிச்சயமாக எதிர்பார்ப்பார். நான் பேசுகிறேன். இதுக்கப்புறம் அவர் சாதனை பண்ண ஒவ்வொரு முன்ன உள்ள படம், செவன்டிஸ் எயிட்டிஸ் அது உள்ளது ஒவ்வொரு படமும் உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன், பாருங்கள். அது விட்டுட்டு இந்த ஃபேன் பாய், நான் தான் ஃபேன் பாய், இந்த இடத்துக்கு வருவாங்க, இதெல்லாம் பேசவே பேசாதீங்க, வச்சுக்குவோம். அப்போ இன்னொன்று, அபிஷேக் அன்றைக்கி interview, Kamal sir birthday interview நான் பார்த்தேன், எல்லாமே ஓகே. பட் ப்ளீஸ் ஒன்று ஒன்று நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அந்த ஆள் இந்த ஆள், அவரை வந்து அந்த ஆள் இந்த ஆள் அப்படின்னு கொஞ்சம் மரியாதையோட பேசுங்க. ஓகே, உங்களுக்கு வயசு தானே, அவருக்கு வயசு தானே. ம் கொஞ்சம் மரியாதையோடு பேசுங்க. ஓகே, எப்போ இருந்தாலும் அந்த மரியாதை, வார்த்தையில் மரியாதை ரொம்ப தேவை. ஓகே, எல்லாம் கமல் ரசிகர்களும் யார் வரான்னு பார்த்துக்குமா. இந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுங்க. பாய்.